இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை வேரறுத்து நியாயத்தை நிலைநாட்டி மக்களையும் தேவர்களையும் காப்பதற்காக சிவபெருமானோட ஆசிர்வாதத்தால் உருவானவங்க தான் பார்வதி தேவியோட ஒரு அவதாரமான காளி தேவி. மண்டை ஓடுகளை அணிந்து சினம் கொண்ட பார்வை, கோர பற்கள், இரத்தம் வடியும் நாக்கு, கைகளில் அரக்கனோட தலை, இப்படிப்பட்ட பயங்கரமான தோற்றத்திற்கு என்ன காரணம்னு தெரியுமா? முன்னொரு காலத்துல தரிகாசுரன் அப்படின்ற அரக்கன் பிரம்மதேவரை நோக்கி தவம் இருக்கிறாங்க. அவரோட தவத்தை மெச்சின பிரம்மதேவர் அவருக்கு காட்சி கொடுத்து உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு தரிகாசுரன் நான் சாகா வரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு பிரம்மதேவர் பூமியில் அவதரித்த ஒவ்வொரு உயிரினங்களும் இறந்தே ஆக வேண்டும், அதனால இந்த வரம் கொடுக்க முடியாது, வேற ஏதாவது கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே தரிகாசுரன் ஆழமா யோசிச்சு ஒரு பயங்கரமான ஒரு வரத்தை கேட்குறான். என்ன வரம் அப்படின்னா, பிறந்ததிலிருந்து ஆண்களை பார்க்காத, ஆண் வாடை தெரியாத ஒரு பதினாறு வயது பருவ மங்கையால் மட்டும்தான் எனக்கு சாவு வரணும் அப்படின்ற ஒரு வரத்தை கேட்குறான். பிரம்மதேவரும் ததாஸ்து சொல்லி அந்த வரத்தை கொடுத்துடுறாரு. கேட்ட உடனே வரம் கிடைச்சிருச்சு இல்லைங்களா? அதனால தரிகாசுரன் தலைக்கணத்தால் என்ன பண்றான், அவனுக்குன்னு ஒரு அரக்கர் கூட்டத்தை உருவாக்கிக்கிறான். ஆண்களை பார்க்காத பெண்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அப்ப எனக்கு வந்து அழிவே இல்லை அப்படின்ற ஆணவத்தால மக்களையும் தேவர்களையும் பயங்கரமா கொடுமைப்படுத்திட்டு இருக்கான். அவனோட கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் சிவபெருமான் கிட்ட போயிட்டு தரிகாசுரன்ட்ட இருந்து எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி நிற்கிறாங்க. அப்ப சிவபெருமான் பார்வதி தேவியை அழைச்சி யாருமே போக முடியாத குறிஞ்சி காட்டுக்குள்ள போய் ஒரு பெண்ணா பிறந்து பிரம்மராட்சசி அவங்களோட அரவணைப்புல ஆண்களையே பார்க்காம பதினாறு வயது வரை வளரணும் அப்படின்னு, பதினாறு வயது ஆன பிறகு நானே வந்து உங்களை திருமணம் பண்ணிக்கிறதா சொல்லி சிவபெருமான் அனுப்புறாரு பார்வதி தேவியை. சிவபெருமான் சொன்ன மாதிரி பார்வதி தேவி போறாங்க. குழந்தையா பிறந்து பதினாறு வயது பருவ மங்கையா மாறுறாங்க. இதுக்கப்புறம் தான் சிவபெருமானோட திருவிளையாடலே ஆரம்பிக்குது. நாரதரை கூப்பிட்டு நாரதர்கிட்ட சிவபெருமான் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி குறிஞ்சி காட்டுக்குள்ள ஒரு அழகிய பெண் இருக்கா, அவளை நான் திருமணம் பண்ணிக்க போறேன் அப்படின்ற தகவலை தரிகாசுரன்ட்ட போய் சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நாரதரை அனுப்புறாரு. நாரதரும் சிவபெருமான் சொல்ல வேலையை கரெக்டாக முடிக்கிறாரு. அப்ப தரிகாசுரன் என்ன யோசிக்கிறாரு அப்படின்னா, அந்த இளம் பெண்ணை நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். அந்த குறிஞ்சி காட்டுக்குள்ள போறான். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பார்வதி தேவி பதினாறு வருடம் ஆயும் கூட சிவபெருமான் தன்னை வந்து திருமணம் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமாக கோபமாக இருக்காங்க. அந்த நேரத்தில் தரிகாசுரன் அங்கே போயிட்டு மூ உலகத்துக்கும் நானே முழுமுதற் கடவுள், என்னை திருமணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறான். அப்பப்பதான் குறிஞ்சி காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பார்வதி தேவி காளியா அவதாரம் எடுக்கிறாங்க. கோபத்தின் உச்சத்தில் இருந்த காளி தேவி சிவந்த கண்களும் ரத்தம் படிந்த நாக்கோட பார்க்கும்போதே கதி கலங்க வைக்கிற தன்னோட சுய ரூபத்தை வெளிப்படுத்துறாங்க. தரிகாசுரனுக்கு அங்க என்ன நடக்குது அப்படின்னே அவனுக்கு தெரியல. அப்பதான் காளி தேவி சொல்றாங்க, தரிகாசுரா, நீ பிரம்ம தேவர்கிட்ட என்ன வரம் வாங்குன அப்படின்றது உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்பதான் அவனுக்கு தோணுது, என்ன அழிக்கிறதுக்கு இறைவன் படைத்த அவதாரம் போல் அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிக்கிறான். அவன் யோசிச்சு முடிக்கங்குள்ளேயே காளி தேவி தன்னோட கையில இருந்த சூலத்தால அவனோட தலையை வெட்டுறாங்க.
ஆனா அவனோட தலையிலிருந்து வந்த ஒவ்வொரு துளி ரத்தத்திலும் ஒவ்வொரு அரக்கர்கள் உருவாங்குறாங்க. திரும்பவும் அதிகமான அரக்கர்கள் உருவாகாம இருக்கிறதுக்காக அவனோட ரத்தத்தை உறிஞ்சு குடிக்கிறாங்க. அவனோட ரத்தத்தை குடிச்ச காளி தேவி அந்த அரக்க குணம் அவங்களுக்கும் வந்து இருக்கக்கூடிய அத்தனை அரக்கர்களையும் அழிச்சு அவங்களோட மண்டையோட தனக்கு மாலையா அணிஞ்சுக்கிறாங்க. இப்படியே அவங்களோட கோபம் அதிகமானா பூமியே அழிஞ்சிடும் அப்படின்றதுக்காக சிவபெருமான் பார்வதி தேவியோட கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்காக அவங்க வரக்கூடிய வழியில தான் படுத்துக்கிறாங்க. சிவபெருமான் உடல் மீது காளி தேவியோட கால் பட்டதுமே இங்கே இருக்கக்கூடியது தன்னோட கணவர் அப்படின்றத உணர்ந்த காளி தேவி சாந்தமடைந்து பார்வதி தேவியா திரும்பவும் உருமாறி சிவன் கூட இணையிறாங்க. இதுதான் மகா காளியோட வரலாறு. உங்களுக்கு காளி தேவியை பிடிக்கும் அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துட்டு உங்களோட இஷ்ட தெய்வத்தோட பேரை கமெண்ட் பண்ணுங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன்.